வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கட்டுமான செலவுகள் கூடலாம், ஆனால் தரம் வந்து குறையாமல் இருக்காங்கிறத மட்டும் நம்ம செக் பண்ண வேணும். அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோ கூட போகலாம். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டும்போது செலவுகள் வந்து கூடும் குறையும். இப்போ ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ரேட்டு வச்சுருப்போம், இந்த வீடு கட்டுவதுக்கு இவ்வளோ பட்ஜெட் வரும்னு சொல்லி நம்ம ஒரு கணக்கு வச்சுருப்போம். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து நம்ம நினச்ச பட்ஜெட்டை நிற்காது, கொஞ்சம் கூடிரும். இப்போ எல்லா இடமுமே வந்து நமக்கு சாதகமாக இருக்காது. இப்போ ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மேஷன் கிடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும், வேலையாட்கள் தட்டுப்பாடு இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்குற சம்பளத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பொருள்கள் இறக்குறதுக்கு வந்து அவங்க கேட்குற ரூபாய் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம நினச்ச பட்ஜெட்டில் நிற்காது, செலவுகள் கூடும். செலவுகள் கூடுறதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் தரம் வந்து என்ன செய்யக்கூடாது, குறையக்கூடாது. ஒரு சிலர் பேசும்போது நான் கேள்விப்பட்டிருக்கேன், செலவு ரொம்ப அதிகம்தான் இந்த வீடு கட்டுறதுக்கு, செலவு ரொம்ப அதிகம்தான், ஆனால் வேலைகள் வந்து தரமாக நல்லா பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்கிறதே கேட்டிருக்கேன், செலவு ரொம்ப, வேலையும் தெளிவில்லாமல் போச்சு, சுத்தம் இல்லாமல் போச்சு என்று சொல்வதை நம்ம கேட்டிருக்கிறோம். அதனால் வந்து ஒரு வீடு கட்டும்போது செலவுகளை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, கூடுதுனாலோ குறையினாலோ தப்பு கிடையாது, ஆனால் தரம் மட்டும் குறையாமல் பார்த்துக்கோங்க. என்னுடைய கணக்கு கணக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து ரூபா அதிகமானாலும் அது வந்து நல்லபடியாக வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய கான்செப்ட். பத்து ரூபா அதிகங்கிறது வந்து எதுக்காகனா, இப்போ நார்மலாக ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு ரெண்டாயிரரூவா சதுரடி வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு கூட ஒரு நூறுரூவா இரநூறுவா சேர்த்து பேசுவோம். எதுக்காக பேசுகிறோன்னா அவங்களுக்கு தரமான பொருட்களை போட்டு வேலையை பார்த்து கொடுக்குறதுக்கு தான் பேசுகிறோம். மற்றபடி நமக்கு லாபம் அதிகமாக கிடைக்கணுங்கிறதுக்காக கிடையாது. நம்ம தரமான மெட்டீரியல் யூஸ் பண்ணி வேலை பார்த்து கொடுக்குறதுனால இந்த ரேட்டுக்கு பார்த்தா தான் கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேசி முடிக்கிறோம். அதனால் வந்து நிறையா இடங்களில் வந்து சொல்லுவாங்க, சார் ஏகப்பட்ட செலவு சார், ஆனால் வேலையும் சுத்தமே இல்லை, அவங்க கேட்குறதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன், ஆனால் வேலை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது வராதபடிக்கு செலவு அதிகமாகறனாலும் தப்பு இல்லை, ஆனால் அது வந்து புரோஜனமாக இருக்கிறதா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வந்து ஒரு சரியான வடிவமைப்பு வடிவமைப்பு நமக்கு கிடைக்கிறதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அது ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கா, எல்லாமே ஒன்று போல் சூப்பராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால் அதில் எதுவும் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் எதுவும் வேண்டாம். அதனால் தரமான பொருட்களை வைத்து தரமான கட்டிடங்களை நம்ம கட்டுவோம். இந்த வீடியோவுடைய நோக்கம் வந்து சொல்லப்போனால், செலவுகள் கூடுற பற்றி தப்பில்லை, தரம் குறையாமல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் வீடு கட்டும்போது அந்த சுற்றி பார்த்து எந்தெந்த வேலைகள் பண்ணியிருக்கீங்க, அது எப்படி எப்படி வேலைகள் நடந்துகிட்ருக்கு, அதுக்கு எவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கிறோம், அது எப்படி கட்டுமானம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒரு தினக்கூலிக்கு நம்ம விடும்போது பார்த்தீங்கன்னா மொத்த கான்ட்ராக்டை விட லேபர் கான்ட்ராக்டை விட தினக்கூலிக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப செலவுகள் வரத்தான் செய்யும், அதிகமாகும். இங்கே கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருவர் சொன்னார் வந்து, வேலை இன்றைக்கி கம்மி தான், பரவாயில்ல, எனக்கு இவ்வளோ தான் எனக்கு வேலை நடந்துச்சு, அதை பற்றி தப்பு இல்லை. ஆனால் என்னென்னா என் கண்ணு முன்னாடி இவங்க வேலை பார்த்தாங்க, இவ்வளோ தான், ஒரு வருஷம் தான் செங்கல் சுற்றி ஒரு வருஷம் தான் செங்கல் போட்டாங்க, ஆனால் என்னென்னா கொஞ்சமாக பார்த்தாலும் தெளிவாக பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சமாக பார்க்கும்போது செலவுகள் பட்ஜெட்டு கூடிக்கிட்டே இருக்கும். அதனால் பாருங்கள், தரம் மட்டும் குறையாமல் பார்த்துக்குங்க. நம்ம வந்து நிறைய பேர் வந்து வீடு கட்டுறதுக்கு ரூபா வச்சுக்கிட்டு நல்ல ஆள் கிடைக்காம இருக்காங்க. அதனால் தரமான பொருட்களை யூஸ் பண்ணி தரமான கட்டிடத்தை கட்டி கொடுப்போம். செலவு கூடலாம் குறையாம பற்றி தப்பே கிடையாது, தரம் மட்டும் குறையாமல் பார்த்துக்குங்க. ஓகே, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். சொன்னதே சொல்லுவது வந்து திரும்ப திரும்ப சொல்லுவது எதுக்குன்னா, திரும்பவும் திரும்ப நீங்கள் சரியான வடிவமைப்பில் நீங்கள் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த வீடியோ குறித்த ஒரு கருத்துக்களை மறக்காமல் தெரியும். இப்போ தான் என்னுடைய சேனல் முதல்ல பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.